Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோவைக்காய் வச்சு கோவைக்காய் தொக்கு செய்ய போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, ஒரு பத்து பன்னெண்டு கோவைக்காய் எடுத்திருக்கேன், ரெண்டு தக்காளி, ஒரு பல்லாரி, மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம தீயில வாட்டி தான் எடுக்க போகிறோம். தீயில சுட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம அரைக்க போகிறோம். அடுப்பு இருந்தால் நீங்கள் அடுப்பில் சுட்டுக்கலாம். இப்போ நமக்கு அடுப்பு இல்லை, அதனால் நான் இன்றைக்கி ஸ்டவ்லேயே வாட்டி எடுக்க போகிறோம். கோவக்காயை இந்த மாதிரி அது மேலே வச்சுக்கோங்க. வாட்டி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி தவா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தவா வந்து நமக்கு சப்பாத்தி நான் எல்லாம் போடுறதுக்கு ரெடி பண்ணுற தவா இது. இன்றைக்கி அதிலே நம்ம இந்த கோவக்காயெல்லாம் சுட்டு எடுத்துக்கலாம். கோவக்காயை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் நல்லா வேகணும். ஒரு சைடு நல்லா கலர் மாறிடும். கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம அடுத்த சைடு மாற்றி திருப்பி வச்சுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம் நம்ம தீயில. இந்த மாதிரி நல்லா வாடிடும். இந்த மாதிரி நல்லா தீயில வாட்டி எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கம் வாட்டி எடுத்ததுக்கப்புறம் இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சைடு நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம இன்னொரு சைடு மாற்றிக்கலாம். வேகாத இடத்த நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி திருப்பி திருப்பி வச்சு. ரொம்பையும் கரிஞ்சிடக்கூடாது. ரொம்ப கரிஞ்சாலும் அந்த ஸ்மெல்லு வந்துடும், நல்லா இருக்காது. ரொம்ப கரியாமல் ரொம்பயும் பச்சையாக இல்லாமல் ஓரளவு ப்ரௌன் கலராக வர்றப்ப நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி எல்லாம் கலர் மாறிடுச்சு. இப்போ எல்லா கோவக்காயும் நம்ம சுட்டு எடுத்தாச்சு. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்க மூணு மிளகாயும் நம்ம இதில் சுட்டு எடுத்துக்கலாம். மூணுலேருந்து நாலு மிளகாய் வச்சுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றாக்கில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் மிளகாய். தக்காளியும் நான் இதிலே சுட்டு எடுக்க போகிறேன். ரெண்டு தக்காளி, மிளகாய் நல்லா சுட்டாச்சு. இப்போ அதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
நம்ம பல்லாரியும் நம்ம இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். தக்காளியும் நம்ம இந்த மாதிரி சுட்டு கலர் மாறணும், ரொம்ப கருப்பாயிடக்கூடாது. ஓரளவு கலர் மாறையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பல்லாரி நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு பல்லாரி எடுத்திருக்கேன் நான், அதையும் சுட்டு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. கோவக்காய், தக்காளி, மிளகாய், அடுத்து நம்ம பல்லாரி எல்லாத்தையும் சுட்டு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. ஆறட்டும். எல்லாமே ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் ஆறிடுச்சு. நான் இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம கோவக்காயை மட்டும் நம்ம எடுத்து மிக்சி ஜாரில் பார்த்துக்கலாம். கோவக்காயை மட்டும் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா மிக்சி ஜாரில் எடுத்து அரைச்சி எடுத்துக்கிறேன். தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்கக்கூடாது. தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம அடுத்து தக்காளி, பல்லாரி, மிளகாய் மூணையும் சுட்டதை நம்ம திரும்பவும் அதை என்ன செய்யலாம் அப்படின்னா அதே மிக்சி ஜாரில் நான் சேர்த்துக்கிட்டேன். பல்லாரியை கட் பண்ணி போட்டாச்சு. அதுக்கும் தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு மட்டும் தான் சேர்த்துருக்கேன், வேறு எதுவும் சேர்க்கக்கூடாது. தக்காளி, பல்லாரி, மிளகாய் அரைச்ச பேஸ்ட்டை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை கோவக்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். உப்பு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே கோவக்காயை தீயில சுட்டு அதை மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பேனில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது நம்ம வேக வச்சு எடுத்ததுனால ரொம்ப நேரம் ஆகாது வேகிறதுக்கு. இப்போது தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதுவே நமக்கு கரெக்டான பக்குவமாக இருக்கும். கோவக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், ஈஸியாக செஞ்சு முடிச்சாச்சு. சுவையான மற்றும் ஆரோக்கியமான கோவக்காய் தொக்கு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.